Girls trip, family trip, adventure trip, honeymoon trip, ஜிடியோட உங்க ஹாலிடே சூப்பர் ஸ்பெஷல் தான்.
GT Holidays, South India's number one travel brand.
You know you're special when you're with GT Holidays.
அண்ணன் பிரபாகரன் வந்து உயிரோடு தான் இருக்கார், மீண்டு வருவார் இப்படின்ற மாதிரி ஒரு விஷயந்தான் வந்து பரவலாக சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் உண்மை வந்து அப்படி இல்லை.
ம்.
இது வந்து என்னன்னு சொன்னால், பிரபாகரன் உயிரோடு இருக்கிறார். உளவுத்துறைகள் என்ன பண்ணுது, அன்றைய தமிழ் தேசிய சில முக்கியமான நபர்கள் மூலியமா பிரபாகரன் உயிரோடு தான் இருக்கார், மீண்டு வருவார், பிரபாகரன் இறக்கவில்லை.
ம்.
இங்கே இருக்கக்கூடிய தமிழ் தேசிய அமைப்புகளுக்கு தெரியாதா? எல்லாருக்கும் தெரியும். நல்லா புரிஞ்சுங்க. அவர் பிரபாகரன் தப்பிக்கணும்னு சொன்னால் எப்போ தப்பிச்சிருப்பார், ஒட்டமனை தப்பிக்கணும்னு சொன்னால் எப்போ தப்பிச்சிருப்பார். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் தப்பிக்கின்ற எண்ணமே இல்லை. நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் சொல்லியிருக்காரு, இலங்கைக்கு இராணுவம் அமைச்சு எத்தனை பெண்களை நீங்கள் வந்து இராணுவத்தை. நான் என்ன சொல்கிறேன், ராஜீவ்காந்தி பிரதமராக இல்லைன்னா கூட அங்கே அப்பன் சுப்பன் எவன் இருந்தாலும் சரி, அந்த நேரத்தில் இராணுவத்தை அனுப்பி தான் இருப்பாங்க. மிகப்பெரிய ஒரு புரட்சியாளனுடைய நினைவேந்தல் நாளை மறக்கடிக்கப்படுவது நிச்சயமாக இந்த தமிழ் தேசியத்துக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகமாகவே என்னுடைய பார்வையில்.
வணக்கம் ஐபிசி தமிழ் நேயர்களே. நம்மோடு இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியின் நிறுவனர் தலைவர் திரு தடா ரஹீம் அவர்கள். அவர்களுடன் பல்வேறு விஷயங்கள் குறித்து பேச இருக்கிறோம். வாருங்கள் சார். வணக்கம்.
பார்த்துட்டு நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? சரிங்க சார். நீங்கள் வந்து இப்போதான் வந்து அந்த இலங்கையில் வந்து முள்ளிவாய்க்கால் படுகொலை பற்றி உங்களுக்கு தெரியும். ஸோ அது சம்பந்தமான பல்வேறு நிகழ்வுகள் தமிழ்நாட்டில் நடைபெற்றது. நிறைய இடத்துல வந்து அஞ்சலி செலுத்த விடல, தமிழக அரசின் சார்பாக நிறைய தடைகள் விதிச்சாங்க. நீங்கள் வந்து 2009 அந்த காலகட்டத்தில் வந்து சிறையில் இருந்தீங்க, புழல் சிறையில் இருந்தீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ வந்து நிறைய விடுதலை புலிகள் வந்து அப்போ சிறையில் இருந்தார்கள். அப்போ அவங்களோட நிலைமை, அவங்க வந்து அங்கே தொலைக்காட்சி பார்த்துருப்பாங்க. ஸோ அப்போ அவங்களோட உணர்வு, இத்தனை மக்கள் வந்து கொல்லப்பட்டார்கள், அவங்க வந்து எந்த நாட்டுக்காக போராடினார்களோ போராளிகள் எல்லாம் வீழ்த்தப்பட்டாங்க, அவங்களோட தலைவர்கள் வீழ்த்தப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்னளவும் வந்து சில பேர் உயிரோட இருக்கிறாரு, சில பேர் வந்து உயிரோட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசுகிறாங்க அப்போது. ஸோ நீங்கள் அப்போது அந்த காலகட்டத்தில் அங்கே இருந்தீங்க. அங்கே இருந்த போராளிகள் வந்து அதை பற்றி என்ன சொன்னாங்க?
நிச்சயமாக இன்றைக்கி தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, பெரும்பாலுமாக வந்து ஒரு விஷயம் கருத்துக்கள் வந்து என்னன்னு சொன்னீங்கன்னா, ஈழ போராளி அண்ணன் பிரபாகரன் வந்து உயிரோடு தான் இருக்கார், மீண்டு வருவார் இப்படின்ற மாதிரி ஒரு விஷயந்தான் வந்து பரவலாக சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் உண்மை வந்து அப்படி இல்லை.
ம்.
இது வந்து என்னன்னு சொன்னால், பிரபாகரன் உயிரோடு இருக்கிறார், அவர் மீண்டும் வருவார் என்ற ஒரு விஷயத்தை கதையை கட்டிவிட்டது யாருன்னு சொன்னால் இந்திய உளவுத்துறையும் இலங்கை உளவுத்துறை தான்.
ம். சரி, அதுக்கான காரணம் என்ன?
ஏன்னு சொன்னீங்கன்னா அதில்
இல்ல இல்ல இலங்கைக்கு வந்து ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா அது அந்த போராட்டம் வந்து இலங்கையில் நடைபெற்றது. இலங்கை உளவுத்துறைக்கு வந்து ஒரு காரணம் இருக்கு. இந்திய உளவுத்துறை ஏன் அதை செய்ய வேண்டும்?
ஏன் இந்திய உளவுத்துறைன்னு சொன்னீங்கன்னா, இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நேரத்தில் அந்த இறுதி போர், அந்த 18 மே 16, 15 அந்த அந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு எழுச்சி தமிழகத்தில் இருந்தது.
ம்.
குறிப்பாக வந்து இளைஞர்கள் மத்தியில் வந்து அந்த போரில் வந்து ஈழம் மாபெரும் வெற்றி பெறும், அதுவும் பிரபாகரன் தலைமையிலான விடுதலை புலிகள் மிகப்பெரிய வெற்றியை பெற்று ஈழத்தை தனிநாடாக அங்கீகரிப்பார் என்ற மாதிரி தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய ஒரு உற்சாகம் வந்து அந்த ஒரு பக்கம் போர் நடந்து ஈழத்தில் வந்து தமிழ் மக்கள் வந்து கொத்து கொத்தாக கொல்லப்பட்டு இருந்தாலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் அந்த ஒரு எழுச்சி இருந்தது.
ம்.
இந்த எழுச்சி வந்து அன்றைய திமுக அரசும் சரி, மத்தியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் அரசும் சரி, அதை ஒரு அரசியல் ரீதியாக பார்த்தாங்க. ஆனால் மத்திய மாநில உளவுத்துறைகள் மட்டும் வந்து அதை சாதாரணமாக பார்க்கல, சாதாரணமாக பார்க்கல.
ம்.
அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் அந்த விஷயத்தை, அடடா இப்படி ஒரு எழுச்சி தமிழகத்தில் இருக்குது, அப்போ இந்த தமிழகத்தில் இந்த எழுச்சி வந்து பிரபாகரன் இறந்த தகவலை அதை வந்து உண்மைன்னு சொல்லி இருந்ததுன்னா அப்போது இன்னும் மிகப்பெரிய ஒரு எழுச்சி ஏற்படும் தமிழ்நாட்டில்.
ம்.
அந்த எழுச்சியின் மூலிமா மிகப்பெரிய வந்து ஒரு வன்முறை கூட நடக்க வாய்ப்பு இருக்குது.
ம்.
கலவரங்களாக வன்முறையாக தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு நடக்க வாய்ப்பு இருக்குது.
ம்.
அப்படி என்பதற்காகத்தான் என்ன பண்ணுது உளவுத்துறைகள் என்ன பண்ணுது, அன்றைய தமிழ் தேசிய சில முக்கியமான நபர்கள் மூலியமாக பிரபாகரன் உயிரோடு தான் இருக்கார், மீண்டும் வருவார், பிரபாகரன் இறக்கவில்லை அப்படின்ற ஒரு தகவலை வந்து பொய்யா வந்து தமிழ் சமூகத்தில் வந்து விதைச்சாங்க.
ம். ம்.
அதனுடைய எதிரொலி தான் வந்து அந்த எழுச்சி இருந்தது இல்லையா, அந்த இளைஞர்கள் முதலில் இந்த எழுச்சி வந்து மட்டுப்படுத்தப்பட்டது.
ஆமா.
இதுதான் என்னை போன்றவர்கள் நினைக்கக்கூடிய ஒரு விஷயம். என்ன சொன்னால் அந்த நேரத்தில் இலங்கையைச் சேர்ந்த நிறைய விடுதலை புலிகளை சேர்ந்த சகோதரர்கள் இருந்தாங்க. அங்கே சிறையில் வந்து நாங்கள் இருக்கும்போது நாங்கள் வந்து டிஷ் ஆண்டனா வச்சு ரிலையன்ஸு டிஷ் டிவியே வச்சுருந்தேன். அப்போ வந்து அங்கே நடக்கக்கூடிய விஷயங்களை நேரில் பார்த்தோம் நாங்கள். நான் மட்டும் பார்க்கல, அந்த இலங்கையில் இருக்க இலங்கை வாழ் எல்டிடியை சேர்ந்த சகோதரர்கள் நிறைய பேர் பார்த்தாங்க. அவங்க எங்கிட்ட பகிர்ந்துக்கிட்ட தகவல் வந்து எப்படின்னா, இது வந்து பிரபாகரனுடைய உடல் தான் அப்படின்றது ஆணித்தரமாக வந்து சொன்னாங்க.
அதாவது விடுதலை புலிகள் கூட இருந்தவங்க.
அவங்களே சொன்னாங்க இது பிரபாகரன் தான் அப்படின்னாங்க. ஆனால் இன்றைக்கி கூட சில பேர் என்ன பண்ணுறாங்க, தமிழ்நாட்டில் வந்து நிறைய பேர் வந்து பிரபாகரன் சாகலை, உயிரோடு தான் இருக்கார்.
ம்.
அதாவது ஒரு போராளி என்பது நிச்சயமாக எப்பவுமே மரணிக்கப்பட்டாருன்னு சொல்லக்கூடாது. அவர் மரணிக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டிருக்கிறார்.
ம்.
அது எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம். ம்.
ஆனால் அவர் உயிரோடு இருக்கிறார், மீண்டும் வருவார் அப்படின்னு சொல்கிறது எப்படின்னு சொன்னால், ஏதோ வந்து ஒரு விட்டலாச்சாரியர் கதை மாரி நம்ம சொல்கிற மாரி இந்த தமிழ் சமூகத்தை ஏமாற்றுற மாரி என்னுடைய பார்வைக்கு தெரியுது. அது தவறு, அது அப்படி பண்ணக்கூடாது, புரியுதுங்களா?
ம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த முள்ளி முள்ளிவாய்க்கால் படுகொலை விஷயமா நினைவு நாள்கள் நடத்தப்படுகின்றது.
ம்.
ஒரு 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 இனத்துக்காக போராடி தன் குடும்பத்தோடு தன்னை அர்ப்பணித்த ஒரு மகாவீரனுடைய பிரபாகரனுடைய நினைவு நாள் கொண்டாடப்படவில்லை.
ம்.
ஏன் அப்படின்ற கேள்வி வருது.
ம்.
புரியுதுங்களா? எனக்கு தோணுது, இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
ஏன் நீங்க என்ன நினைக்கிறீங்க?
என்ன காரணம்? ஏன் அடையாளப்படுத்துறதுக்கு இந்த தமிழ் தேசிய அமைப்புகளும் தமிழ் சமூகமும் மறுக்குது?
ம்.
புரியுதுங்களா இல்லைங்க?
ம்.
நான் பிரபாகரனுடைய தம்பின்னு ஆளால் சொல்லிக்கிறீங்க, நான் பிரபாகரனுடைய வாரிசுன்னு சொல்லிக்கிறீங்க.
ம்.
அப்போ அந்த பிரபாகரனுடைய நினைவு நாளை நாடு முழுவதும் உலகம் முழுவதும் கொண்டாடுவதற்கு ஏன் பயப்படுறீங்க நீங்கள்? அதுக்கு கூட நீங்கள் வேறு பேர் வச்சுருக்கீங்க, முள்ளிவாய்க்கால் படுகொலை என்ற அந்த நினைவு நாள்னு சொல்லி வச்சு தான் நடத்துகிறீங்க.
ம். ஆமா.
ஏன்றீங்க? பயப்படுறீங்களா? பயமா அல்லது ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவனுடைய வரலாற்று சூழலை மறைக்கிறீங்களா?
அதாவது பிரபாகரன் அவர்கள், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் எப்படி எப்போ இறந்தாருன்னு தெரியலையோ, அந்த மாதிரி வந்து பிரபாகரன் அவர்கள் வந்து எப்படி இருக்கார், அவர் இறந்த நாள் தெரியக்கூடாது, அது கடைசி வரைக்கும் உயிரோட இருக்கிறாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா?
அதுதான். அப்போ என்னன்னு சொன்னால், அந்த எழுச்சி இருக்கு இல்லையா, அந்த தமிழ் தேசிய தமிழ் ஈழத்தமிழ் தேசிய எழுச்சியை வந்து மட்டுப்படுத்துவதற்காக உளவுத்துறைகள் மூலியமாக நடத்தப்படக்கூடிய நாடகங்களாக தான் நம்ம இதெல்லாம் பார்க்கணும்.
ம்.
நீங்கள் சாதாரணமாக பார்க்கக்கூடாது.
ம். ம்.
அதேமாதிரி பிரபாகரனாக இருக்கட்டும் அல்லது பொட்டு அம்மனாக இருக்கட்டும், இன்ன வரையிலும் இருக்காங்க இருக்காங்கன்னு சொல்லி ஏன் கதை விடுறீங்க நீங்கள்?
ம்.
அவங்க அந்த தமிழ் தேசியத்துக்கு அர்ப்பணித்த அர்ப்பணிப்பு எவ்வளோ பெரியது. அவங்க அர்ப்பணித்த நாளை வந்து இந்த தமிழ் தேசிய இளைஞர்களுடைய எழுச்சி நாளாக கொண்டாடுவதற்காக நீங்கள் ஏன் தயங்குறீங்க? அது இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய அமைப்புகளாக இருக்கட்டும் அல்லது உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய அமைப்புகளாக இருக்கட்டும், அவங்கக்கிட்ட நான் இந்த கேள்வியை வைக்கிறேன். நான் யாரை ஏமாத்துறீங்க? இன்னும் யாரை ஏமாத்துறீங்க? உயிரோடு இருக்கார், உயிரோடு இருக்கார், பொட்டம்மனும் உயிரோடு இருக்கார், பிரபாகரனும் உயிரோடு இருக்குன்னு யாரை ஏமாத்துறீங்க? இப்படி நீங்கள் வந்து தொடர்ந்து ஒரு பொய்யான பரப்புரை செய்ய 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 உளவுத்துறைகளுடைய ஏதோ ஒரு சில விஷயங்களை வாங்கிட்டு இப்படி பொய்யான பரப்புரை செய்ய செய்ய தான் இன்றைக்கி என்ன ஆகுதுன்னு சொன்னால், இலங்கையில் இருக்கக்கூடிய இந்த நிதி நெருக்கடி, இன்றைக்கி ஏற்பட்டிருக்கிற நிதி நெருக்கடி காரணம் வச்சு மீண்டும் விடுதலை புலிகள் அப்படின்ற ஒரு சித்தாந்தம் உருவாக்கப்படுது. புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது, புரியுது.
அங்கே அப்படி ஒரு சம்பவமே இல்லை. விடுதலை புலிகள் மீண்டும் அவங்க வந்து எழுச்சி பட்டு மறுபடியும் நாடு பிடிக்கின்ற எண்ணமே இல்லை.
ம்.
அப்படிங்கும்போது இன்றைக்கி நீங்கள் பண்ணக்கூடிய அந்த சிறு பரத்தை, அதாவது நீங்கள் செஞ்சு தவறு பண்ணுறீங்களா, தெரிஞ்சு தவறு பண்ணுறீங்களா, மறைக்கிறீங்களா, தெரியாமல் மறைக்கிறீங்களா, எங்களுக்கு தெரியாது.
ம்.
ஆனால் உங்களுடைய இந்த தொடர்ந்து, அதாவது நான் தான் சொல்லிட்டேன், பல தடவை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், பிரபாகரன் அவர்களுடைய போராட்ட வடிவம் என்பது மிக ஒரு வித்தியாசமானது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் இஸ்லாமிய சமூகத்துக்கு எல்டிடிக்கும் சில அதாவது ஒரு முரண்பாடுகள் இருந்தது.
முரண்பாடுகள் இருக்கு, நிறைய இருக்கு.
அந்த நேரத்தில் இருந்தது, அது இருக்கு இல்லை, அந்த நேரத்தில் இருந்தது உண்மை, புரியுதுங்களா?
ஆமா, ஆமா.
அதுக்காக ஒரு வரலாற்று நாயகனை வந்து அவருடைய மறைவை வந்து ஏன் இன்ன வரையிலும் மறைச்சி, அவர் மறைஞ்ச அவர் விதையான அந்த நாளை கூட நீங்கள் இந்த நாளும் அவர் விதையானார் என்று இதுவரையிலும் இந்த தமிழ் சமூகம் கொண்டாடாமல் இருக்க காரணம் என்ன?
இங்கே இருக்கக்கூடிய தமிழ் தேசிய அமைப்புகளுக்கு தெரியாதா? எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
அப்போ நீங்கள் ஏன் உளவுத்துறையுடைய பேச்சை கேட்டுட்டு இன்னும் நீங்கள் மட்டுப்படுத்திட்டு இருக்காரு இருக்காருன்னு சொல்லி யாரை ஏமாத்துறீங்க?
இல்லை, அந்த போர் வந்து 2009ல முடிஞ்சது. நிறைய பேர் வந்து உங்களுக்கு தெரியும், ஏன்னா அவங்க கூட சிறையில் இருந்திருக்காங்க அந்த விடுதலை புலிகள் சேர்ந்த அந்த குழுவை சேர்ந்த போராளிகள். 2009 போர் எப்படி முடிந்தது, யாரெல்லாம் தப்பித்தார்கள், யாரெல்லாம் இறந்தார்கள் கடைசி கட்டத்தில், அவங்கெல்லாம் எப்படி தப்பித்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நிறைய பேர் பேசியிருப்பாங்கல்ல, பேசியிருக்கீங்களா அந்த மாதிரி?
இல்லை, நான் அது வந்து நிறைய பேர் அங்கேயும் பேசியிருக்காங்க. அதன் பிறகு நான் வெளியே வந்த பிறகு கூட அலைபேசி மூலிமா நிறைய பேர் பேசியிருக்காங்க. அதாவது இலங்கை வந்து அந்த இறுதி கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 16 தேதி 17ஆம் தேதிக்குள்ளே வந்து
ரொம்ப பெரிய அளவில் போராட்டம்.
இது பெரிய போர். அப்போ வந்து பிரபாகரனை வந்து முடிச்சிட்டானுங்க.
ம்.
அதேமாரி வந்து பொட்டோமணியும் வந்து அவங்க வந்து அந்த தேதிக்குள்ளே வந்து முடிச்சிட்டானுங்க.
அப்படின்னு சொல்லிட்டு யார் சொன்னாங்க உங்களுக்கு? தெரிந்தவர்.
அதாவது அந்த அமைப்பில் அவர் அந்த கடைசி நேரத்தில் கூட இருந்தவங்க கூட சொல்லியிருக்காங்க என்கிட்ட, புரியுதுங்களா?
ம். ம்.
அதன் பிறகு தான் வந்து இலங்கை இராணுவம் கூட என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால், அது ரெண்டு, அதாவது பிரபாகரனும் பொட்டம்மனும் இறந்த பிறகு அவங்க வந்து அதன் பிறகு வந்து மிகப்பெரிய வந்து அந்த இதுக்கு முன்னாடி அந்த வேகம் இருந்தது இல்லையா, அந்த வேகத்தை மட்டுப்படுத்திட்டு இருக்கும்போது தான் அங்கேருந்து நிறைய போராளிகள் வெவ்வேறு நாட்டுக்கு வந்து தப்பிச்சு போனாங்க.
ம்.
இன்ன வரையிலும் இருக்காங்க எல்லாருமே. இது நிதர்சனமான உண்மை, எல்லா நாட்டிலையுமே இருக்காங்க, புரியுதுங்களா?
ம். ம்.
அப்போது அவங்களுடைய அந்த போராட்ட வடிவம் என்னன்னு சொன்னீங்கன்னா, இன்றைக்கி பிரபாகரன் இருக்கார், பொட்டம்மன் இருக்கார் அப்படின்ற ஒரு கதையை வந்து தொடர்ந்து இவங்க இது பண்ணுறது.
ம்.
ரெண்டாவது வந்து பிரபாகரன் வந்து இராணுவத்தில் மாட்டிக்கிட்டார் அப்படின்னு இல்லை, அவர் வந்து ஃபைட் பண்ணார். ஃபைட் பண்ணும்போது நேருக்கு நேரம் இராணுவம்.
நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, பிரபாகரன் அவர்கள் வந்து இலங்கை இராணுவத்திடம் சரணடைந்தார், அதற்கு பிறகுதான் கொல்லப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஏங்க நீங்கள் சரணடைஞ்ச நம்ம கிட்ட இருந்து பார்த்ததில்லை, இப்போ எனக்கு வந்த தகவல் தான்.
ஆமாம்.
ரெண்டாவது சரணடையணுன்றது விடுதலை புலிகளுடைய ஒரு ரத்தத்தில்.